இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை திடனாயிருப்பீர். யோபு 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுது, நம்பிக்கை உண்டாயிருக்கிறதுனால் திடனாயிருப்பீர், தோண்டி ஆராய்ந்து சுகமாய் படுத்துக் கொள்வீர். இந்த வசனம் சொல்லுது, நம்பிக்கை இருக்கிறதுனால நாங்கள் திடனாய் இருப்போமா. உண்மையில் நாங்கள் நம்புவோமாக இருந்தால், ஒரு காரியத்தை உறுதியாக நம்புவோமாக இருந்தால் அந்த விஷயத்தில் நாங்கள் திடனாக இருப்போம். நம்பிக்கை தான் எங்களுக்கு திடனை கொண்டு வருது. நாங்கள் தனியாக இருப்பதை பார்க்கிலும் எங்களோடு கூட ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு பயத்தை இல்லாமல் பண்ணுது. அது ஒரு திடனை எங்களுக்கு தருகிறது. அதே போல் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் நம்பிக்கையும் விசுவாசமும் தான் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை ஓடி முடிக்கிறதுக்கு உதவி செய்யுது. நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கிறதுனால மட்டும்தான் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அப்படி பார்க்க எங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் நாங்கள் திடனாக இருப்போம். ஆனால் நாங்கள் நம்பிக்கையை யார் மேலே வைக்கிறது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். மனிதர்களை நம்பக்கூடாதென்று வசனம் சொல்லவில்லை. ஆனால் முழுமையான ஒரு நம்பிக்கை, கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை நாங்கள் தேவன் மேலே மாத்திரம்தான் வைக்க முடியும். மனிதர்களை நாங்கள் நம்பும் பொழுது அந்த நம்பிக்கை உடைவடையலாம், அந்த நம்பிக்கை எடுபடலாம். ஆனால் தேவனை நாங்கள் நம்பும் பொழுது, தேவனை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது அந்த நம்பிக்கை உடைக்கப்பட மாட்டாது. அந்த நம்பிக்கை எங்களுக்கு திடனை கொண்டு வரும். உண்மையில் நம்பிக்கை தான் எங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறது. ஆகையால் எப்பொழுதும் நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். Have a hopeful day.